T20 World Cup semi final first match வந்து South Africa versus Afghanistan. And then second semi final வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து. இந்த மேட்ச் வந்து நாளைக்கு ஒரே நாளில் ரெண்டு மேட்சும் வந்து நடக்க போகுது. நாளைக்கு ஃபர்ஸ்ட் நடக்க போகிற match South Africa versus Afghanistan. அந்த டீமோட ப்ரிவியூவை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Gunamoorthy. South Africa versus Afghanistan ஒரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் உலக கோப்பையே வந்து தன் கையில் வந்து வாங்காத ஒரு டீம் சவுத் ஆஃப்ரிக்கா டீம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்து உலகக்கோப்பையில் செமிஃபைனலில் காலடி எடுத்து வைக்காத ஒரு அணி இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க, அது ஆப்கானிஸ்தான் அணி. இன்டர்நேஷ்னல் கெரியரில் எந்த ஒரு டீமாக இருந்தாலுமே சரி, ஒரு பெரிய டீமை வந்து நம்ம அடித்து துவம்சம் பண்ணணும், இந்த டீமை வந்து வின் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லா டீமுக்குமே இருக்கும். நம்மளும் வந்து பெரிய டீம் போல் ரேங்கிங்கில் ஃபர்ஸ்ட் இடத்துல வரணும், கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்ற ஆசை எல்லா டீமுக்குமே உண்டு. அந்த டீம் தான் வந்து ஆப்கானிஸ்தான் டீம். அந்த டீம் வந்து ஆஸ்திரேலியா டீமை வந்து வின் பண்ணி தன்னோட ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஒரு சாதாரண டீம் கிடையாது, எங்களாலையும் மற்ற டீமை வந்து காலி பண்ண முடியும், வின் பண்ணுவோம், வின் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து வின் பண்ணாங்க. நாங்களும் செமிஃபைனல் வருவோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து இந்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கிரிக்கெட் அணிக்குமே வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா டீம், சவுத் ஆப்பிரிக்கா டீம் சொன்னாலே வந்து கண்ணீர் தான் வருது. கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு செமிஃபைனல் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2015ல் அவங்க செமிஃபைனல் வந்தாங்க. செமிஃபைனலில் நியூசிலாந்துக்கு எதிராக வந்து தோற்றுருப்பாங்க. அப்போது AB de Villiers, Dale Steyn, Morne Morkel எல்லாருமே வந்து இருந்திருப்பாங்க, ஏடம் மார்க்ரம் எல்லாருமே வந்து இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுதே அவங்க வந்து செமிஃபைனலில் வெற்றி பெறாமல் வந்து தோல்வியை தழுவியிருப்பாங்க. அந்த மேட்ச்ல எல்லாருமே கண்ணீரோட வந்து விடை பெற்றிருப்பாங்க. அவங்களால வந்து மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் கிரிக்கெட்ல எந்த ஒரு வேர்ல்டு கப்புமே வாங்காத ஒரு டீம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா டீம். எல்லா ஒரு players, Shaun Pollock, AB de Villiers, Gibbs, Jacques Kallis, Mark Boucher, இந்த மாதிரியான ஒரு கிளாசிக்கான பிளேயர், லெஜண்ட் பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்கிற டீம் அது. இந்த டீமால் ஒரு கோப்பையை கூட வாங்கவே முடியாதா அப்படின்ற ஒரு கனவு வந்து இன்னுமே இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது ஒரு மேட்ச் கூட தோக்காத சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து களத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்களோட நாட்டுக்கு இது ஒரு சந்தோஷம், முக்கியமான ஒரு இது, இந்த ஒரு விளையாட்டுனால தான் எங்களோட நாட்டு மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க அப்படின்றத ரஷீத் கான் தெரியப்படுத்தியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அவங்க ஒட்டுமொத்த நாடே வந்து ஆப்கானிஸ்தான் ஒட்டுமொத்த நாடே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு கப்பை வின் பண்ண மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதை அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இது வரைக்கும் நம்மளோட நாடு, நம்ம எப்படி 2011 உலகக்கோப்பையை 28 வருஷம் கழிச்சு எப்படி வின் பண்ணோமோ அந்த மாதிரி அவங்க பல வருஷம் கழித்து அவங்க செமிஃபைனல் போனதே பெரிய கனவாக இருந்துக்கிட்டு இருக்கு ஆப்கானிஸ்தான் டீமுக்கு. அவங்க இதை வந்து பெரிய ஒரு வெற்றியாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்றது எந்த ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு நிஜமாவே வந்து தெரியல. ஏன்னா ஒரு வருஷம் இது வரைக்குமே வந்து செமிஃபைனல் போனால் வந்து தோத்துட்டு வெளியே வந்துடுறாங்க சவுத் ஆஃப்ரிக்கா டீம். இன்னொரு பக்கம் வந்து தங்களோட நாட்டு மக்களுக்காக கோப்பையை வின் பண்ணணும், முதல் முறையாக வந்து செமிஃபைனல் வந்துருக்கிறாங்க. இதில் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணணுமா, எதுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியல. பட் சவுத் ஆஃப்ரிக்காவா ஆப்கானிஸ்தானான்னு பார்த்தோம் அப்படின்னா என்னோட சாய்ஸ் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு தான் நான் கொடுப்பேன். ஏன்னா எல்லாரையுமே வந்து திரும்பி பார்க்க வச்ச ஒரு டீம். இந்த T20 world கப்பில் அதிகமான மோஸ்ட் ரன்ஸ் கெட்டர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா குர்பாஸ், அவர் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி பவுலிங்கில் அதிக விக்கெட் எடுத்தது யாருன்னு அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஃபசுலா ஃபருக்கி, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு தரமான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருக்காரு. யாருன்னா அவர் தான் டிஜே பிராவோ. அவர் தான் வந்து பவுலிங் கோச்சாக வந்து ஆப்கானிஸ்தான் டீமுக்கு இப்போ இருந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு பின்னால நிறைய ஆலோசனையும் அவர் கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்றது தெரியுது. பட் ஆனால் நாளைக்கு காலையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக பங்களாதேஷ் வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச் மாதிரியே இதுவும் விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். இதுக்கு எந்த விறுவிறுப்புக்கும் இது பஞ்சமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் then நாளைக்கு நைட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா India versus England match second semifinal. Semifinal 1ல் மழை வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு ரிசர்வ் டே உண்டு. ஆனால் செமிஃபைனல் 2ல் வந்து மழை வந்துடுச்சு, ஆட்டம் தான் நடக்கவே இல்லை அப்படின்னா அதுக்கு ரிசர்வ் டேலாம் கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டு டீமுக்கு யாருக்கு நெட் ரன் ரேட் பாயிண்ட்ஸ் அதிகமாக வச்சிருக்காங்களோ, அதாவது இந்த சூப்பர் 8 சுற்றுல யார் அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்க டேரெக்டாக குவாலிஃபை ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. நாளைக்கு இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து இரவு 8 மணிக்கு வந்து இந்திய நேரப்படி வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் இந்தியா கண்டிப்பாக கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட ஆசை. ஏன்னா கிட்டத்தட்ட 2013 தோனி தலைமையில் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நம்ம வின் பண்ணோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு உலக கோப்பையுமே நம்ம வின் பண்ணவே இல்லை. 2 வாட்டி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போயிருக்கோம், நம்ம டெஸ்ட் உலக கோப்பை ஃபைனல் போயிருக்கோம். ஒரு வாட்டி நியூசிலாந்து கிட்ட கோப்பையை விட்டோம், இன்னொரு வாட்டி ஆஸ்திரேலியா கிட்ட கோப்பையை விட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது 2023 ஆஸ்திரேலியா கிட்ட கோப்பையை விட்டுட்டோம். இந்த வருஷம் வாய்ப்பு நமக்கு வந்து நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் மற்ற டீமையும் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல. கண்டிப்பாக வந்து நம்ம அணி வீரர்கள் எல்லாரும் ஃபுல் எஃபர்ட்ஸ் போடுவாங்க, போட்டாங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் கோப்பை வந்து நமக்கு தான். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நாம தான் வந்து கோப்பையை வின் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி என்னோட உள்ளுணர்வு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்னோட உள்ளுணர்வு இல்லை, எந்த அணி கோப்பையை வின் பண்ண போகுது அப்படின்றது வந்து நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then நீங்களும் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருப்பீங்களா எந்தெந்த டீம் தான் FINAL போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னன்னா இந்தியா ஆப்கானிஸ்தான் போகும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.